வணக்கம் மக்களே, நம்ம கடை பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வேர்ல்டு குழந்தைகள் உலகம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் வயலஸ் ரோட்டில் இருக்குது. நியர்பை உள்ள 1 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா ஆர்டி மினி மண்டபம் இருக்கும். அது பக்கத்தில் சந்தில் வந்தீங்கன்னா நம்ம கடை ரெண்டாவது கடையாக லொக்கேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான பைக்கு, கார், ஜீப் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான பைக்கை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். இப்போ பாருங்க, குழந்தைகளுக்கான ஜீப் இருக்குது. ஜீப் எல்லாமே எஸ்யூ டைப் இருக்குது, வித் ரிமோட் ஆப்ஷன் இருக்குது. நம்ம ஜீப் ஸ்டார்டிங் மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 7000 ரூபாலேருந்து இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம கடையில் பேசிக் மாடல் ஜீப் காட்டுறோம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா BMW model, இதான் ஸ்டார்டிங் மாடல். இது 1 to 5 years வரைக்கும் ஓட்டலாம். டபுள் மோட்டர், டபுள் பேட்டரிங்க. இதில் பாருங்க, குழந்தைங்க வந்து தன்னால் உட்காந்து ஓட்டிக்கலாம். அது இல்லாமல் ரிமோட் ஆப்ஷன் ரெண்டு ஆப்ஷனுமே வந்துடும். இதில் பாருங்க, குழந்தைங்க வந்து சாப்பாடு கொடுக்குற மாதிரி சின்ன பிள்ளைங்களா இருந்தால் தொட்டில் மாதிரி ஆடும். சும்மா டைம் பாஸ் மாதிரி உட்காந்து ரைம்ஸ் போட்டு சாங்ஸ் ப்ளே பண்ணி கூட உட்காந்து என்ஜாய் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 40 kg வரைக்கும் தாங்கக்கூடியது. இது பாருங்க மக்களே, வெளியில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லையும் சரி ஆன்லைன்லையும் சரி 9000 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 7000 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த மாடல் பாருங்க, நம்ம BMW model இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்இடி லைட் ஆப்ஷனோட வந்துடும். பாருங்க, ஃப்ரண்ட்லேயும் லைட் வரும். ஜஸ்ட் வண்டி ஆன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்க, ஃப்ரண்ட்ல லைட்டு, அது இல்லாமல் பேக்கில் லைட்டு. ஃபுல்லாக ஹார்ன் அடித்தாலும் சரி, மியூசிக் பட்டன் ஆன் பண்ணாலும் சரி, உங்களுக்கு ஃபுல் எல்இடி லைட்டோட கொடுத்துரும். இது பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு டபுள் மோட்டர் டபுள் பேட்டரிங்க. அது இல்லாமல் குழந்தை ஏஜ் பார்த்தீங்கன்னா 1 to 6 வயசு வரைக்கும் ஓட்டலாம். வெயிட் கெப்பாசிட்டி பாருங்க, 40 kg வரைக்கும் தாங்குங்க. ஏன்னா குழந்தை நல்லா உட்காந்து ஓட்டுற மாதிரி நல்லா சீட் கெப்பாசிட்டி நல்லா பெருசாக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வித் ரிமோட் ஆப்ஷனோட கொடுக்குறோங்க. குழந்தை வந்து உட்காந்து நீங்கள் பேரண்ட் கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், வித் ரிமோட்டு ஜஸ்ட் குழந்தை உட்காந்தா போதும், நீங்கள் வந்து பேரண்ட் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் குழந்தை வந்து செல்ஃபாக ஓட்டிக்கலாங்க. ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துட்ருக்கோங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 11லேருந்து 11,500 வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. நம்ம கடைக்கு வாங்க, ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 7500 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்க. மாடல் பாருங்க, அடுத்த மாடல் பாருங்க, தார் மாடல் ஜீப்பு. இது பாருங்க, ஃபுல்லாக லைட் ஆப்ஷனோட வந்துடும். இங்கே பாருங்க, ஜஸ்ட் வண்டி ஃப்ரண்ட்டில் ஆன் பண்ணி காட்டுறேன். இதில் ஆன் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ஃபுல்லாக எல்இடி லைட்டு, பேக்லேயுமே உங்களுக்கு லைட் ஆப்ஷன் வந்துடும். அது இல்லாமல் மக்களே உங்களுக்கு வந்து வித் ரிமோட் ஆப்ஷனு, ரிமோட்டை காட்டுறேன் பாருங்க. எல்லா வண்டிக்குமே நாங்கள் ரிமோட் ஆப்ஷன் கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் குழந்தைய வந்து செல்ஃபாக ஓட்டிக்கலாம், டபுள் பர்பஸுங்க. தார் மாடல் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு 11லேருந்து 11.5 வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. நம்ம கடையில் பாருங்கள், ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 8000 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்க. மார்க்கெட்லேயும் சரி ஆன்லைன்லையும் சரி இந்த ரேட்டு யாரும் தர முடியாது. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 8000 கொடுத்துட்ருக்கோம். இல்லை பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன் இருக்குது, ரெட்டு ப்ளூ இது மாதிரி ரெண்டு கலர் ஆப்ஷன் இருக்குது. அடுத்து பாருங்கள், நம்ம கடையில் நல்லா ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய டிரான்ஸ்ஃபார்ம் மாடல் இருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு 4 மோட்டருங்க. இது பார்த்தீங்கன்னா வெயிட் கெப்பாசிட்டி வந்து 60 கிலோ வரைக்கும் தாங்க. ஏன் தாங்கன்னா இது வண்டி பெருசு, 1 to 6 வயசு வரைக்கும் ஓட்டலாம். இதில் பார்த்தீங்கன்னா 4 கலர் ஆப்ஷன் இருக்குங்க. இப்போ நான் பார்க்குறது ரெட்டு, அது இல்லாமல் ஒயிட் இருக்குது, எல்லோ இருக்குது, ப்ளூ இருக்குங்க. மொத்தம் 4 கலர் ஆப்ஷன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித் ரிமோட் வந்து அட்வான்ஸ் ரிமோட்டாகவே நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு நம்ம வந்து மார்க்கெட்லேயும் சரி ஆன்லைன்லேயும் சரி 12லேருந்து 12,500 வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. நம்ம கடையில் பாருங்கள், நம்ம ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 9000 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். இவ்வளோ பெரிய ஜீப் யாருமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் மாடல் ஜீப்பே வந்து வெறும் 9000 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோங்க. அடுத்து பாருங்க, பென்ஸ் மாடல் ஜீப்பு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்டோட வந்துடும். இதுவுமே உங்களுக்கு வந்து 4x4ங்க. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 60 கிலோ வரைக்கும் தாங்கும். இது ஏஜ் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2 to 8 years வரைக்கும் ஓட்டலாம். இது ரெண்டுமே ஒரே டைப் தான், ஒரே ஃபீச்சர் தான். இதுலையுமே 4 மோட்டர் வந்துடும், அதுலேயுமே 4 மோட்டர் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் சரி ஆன்லைன்லேயும் சரி கிட்டத்தட்ட 13,000 ரூபாய்க்கு மேலே வித்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண கஸ்டமருக்கு வந்து நம்ம பசங்க என்ன ரேட்டில் கொடுக்குறோம்னா வெறும் 9,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம அடுத்த மாடல் ஜீப் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வயசுலேருந்து ஒரு 8 வயசு வரைக்கும் ஓட்டக்கூடிய ஜீப் தான். இதில் என்ன ஃபீச்சர் அட்வான்ஸ்னா உங்களுக்கு வந்து பட்டன் எல்லாமே டிஜிட்டல் வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ரிமோட் ஆப்ஷன் தான் எல்லாமே. குழந்தை செல்ஃபாக ஓட்டிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் தாங்க, ஒரு 60லேருந்து 70 கிலோ வரைக்கும் 8 கெப்பாசிட்டி உள்ளதா. அது இல்லாமல் 2 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் ஓட்டலாம். இதோட ப்ரைஸ் பாருங்க, நம்ம வந்து ஆன்லைன்லையும் சரி மார்க்கெட்லையும் சரி 12,500 13 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வித்துட்டு இருக்காங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு லைக் பண்ணுறவங்க சரி சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களும் சரி அவங்களுக்கு வந்து நம்ம ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஆஃபருங்க. வெறும் 9,500 கொடுக்குறோம். அதனால லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை ரெகுலராக கண்டினியூ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, பெரிய பிள்ளைங்களுக்கு பெரிய மாடல் ஜீப் இருக்குது, அதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்க. அடுத்து பாருங்க, நம்ம கடையில் பாருங்க, இது பெரிய குழந்தைங்களுக்கு பெரிய மாடல் ஜீப் வச்சிருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா 2 பேர் உட்காந்து கூட தாராளமாக ஓட்டலாங்க. அவ்வளோ பெரிய ஜீப் தான் அது. இது மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னா 2100ங்க. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 80 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. இது பார்த்தீங்கன்னா 4x4ங்க, 4 வீலர் ரன் ஆகக்கூடிய வண்டி தான். ரிமோட்டுமே இதுக்கு நாங்கள் அட்வான்ஸ் ரிமோட் தான் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பாருங்க, வண்டி பேக் சைடு வந்து ஏதாவது திங்ஸ் குழந்தை வச்சுக்கிற மாதிரி அந்த ஒரு ஆப்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ரிமோட்டுமே உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் ரிமோட் கொடுத்துருவாங்க. இந்த பாருங்க, ரிமோட்டுமே அட்வான்ஸ் ரிமோட். அட்வான்ஸ் ரிமோட்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்இடி லைட்டு, மியூசிக் பட்டன் எல்லாமே இதிலே வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டிக்குமே எப்படி வெளியூர் கஸ்டமர் இருந்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டி எப்படி ஃபிட் பண்ணுறேன்னு சொல்லி நாங்கள் வந்து கேட்லாக் வச்சுருக்கோம். அதை வந்து நீங்கள் பார்த்து கூட ஃபிட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் சரி மார்க்கெட்லேயும் சரி ஒரு 14,000 வரைக்கும் போயிட்டுருக்கேன், சேல் ஆகிட்டு இருக்கு. நம்ம கடையில் பாருங்கள், வெறும் 12,000 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கோம். அது ஆஃபர் ரேட்டில் 12,000 கொடுத்துட்ருக்கோம். இது பாருங்க மக்களே, இது வந்து 2188. இதான் மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக செல் ஆகிட்டு இருக்க ஜீப்புங்க. இது என்னன்னா உங்களுக்கு ஃபுல்லாக எல்இடி லைட்டுங்க. ஜஸ்ட் மியூசிக் பட்டன் ஆன் பண்ணாலே போதும், லைட்டு ஃபுல்லாக உங்களுக்கு எல்இடி லைட்டோட வந்துடும். அது இல்லாமல் வந்து குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக உட்காந்து ஓட்டலாங்க. 2 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன் இருக்குது. இப்போ பார்க்குற ப்ளூ, இங்கே பாருங்க, அதிலே கிரே வித் கிரீன் இருக்குது. அது இல்லாமல் ரெட் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லோ இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 கலர் ஆப்ஷன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் சரி மார்க்கெட்லேயும் சரி இது வந்து 14லேருந்து 15 ரூபா வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. நம்ம கடையில் வந்து வெறும் ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 12,500 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். அடுத்த மாடல் பாருங்க, இதுவும் மார்க்கெட்டில் நல்லா அதிகமாக சேல் ஆகிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக அம்மர் ஜீப்பு, அம்மர்லேயே சின்ன மாடல் இது. இது பார்த்தீங்கன்னா 2 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு அட்வான்ஸ் மோடு வந்துடும். உங்களுக்கு வண்டி ஜஸ்ட் ஆன் பண்ணாலே போதும். ஏன்னா வண்டி ஆன் பண்ணாலே tyre LED light, front LED light, அது மாதிரி லைட் ஆப்ஷன் நிறையா வரக்கூடிய வண்டி தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி மக்களே. ஆன்லைன்லேயும் செக் பண்ணுங்கள், மார்க்கெட்லையும் செக் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு 16 ரூபா வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. நம்ம கடையிலேருந்து வெறும் ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 14,000 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இல்லை கலர் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். நம்மள்ட்ட ஒயிட் இருக்குது, ரெட் இருக்குது, கிரே இருக்குது, மொத்தம் 3 கலர் இருக்குங்க. அடுத்து நம்ம கடையில் வந்து அதிகமாக சேலாகக்கூடிய தார் மாடல் ஜீப்புங்க. இந்த மாடல் தாங்க இப்போ மார்க்கெட்டில் இப்போ தார் ராக்ஸ் கூட இப்போ லான்ச் பண்ணாங்க சமீபமாக. அதே மாதிரி மாடல் தாங்க இது. சேம் எஸ்யூ டைப் தான். ஃபுல்லாக தாரோட பேட்டர்னே நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட்டில் எல்இடி லைட் வந்துடும், பேக்கில் எல்இடி லைட் வந்துடும். இது பார்க்கவே ரியல் தார் ஜீப்பு. இது பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஒரே லுக்கில் தாங்க இருக்கும். இது குழந்தைகளுக்கான தார் மாடல் ஜீப்பு நம்மள்ட்ட மட்டும் தான் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா 4 மோட்ருங்க. இதுவுமே எல்லாமே நான் காமிச்ச எல்லாமே வீடு காமிச்ச எல்லாமே 4 மோட்ருங்க. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 80லேருந்து 90 வரைக்கும் தாங்குங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து குழந்தை வந்து 2 குழந்தை உட்காந்துக்கலாம். பர்த்து வந்து பெருசாக இருக்கும். இப்போ பெரிய பிள்ளைங்க ஒரு 7 வயசு பிள்ளைங்க இருக்கா, ஒரு 4 வயசு குழந்தை உட்காந்தாலும் தாராளமாக உட்காந்து ஓட்டக்கூடிய வண்டி தான் தார் மாடல் ஜீப்பு. இதில் பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளாக்கு, ரெட்டு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ப்ளூ, மொத்தம் த்ரீ கலர் ஆப்ஷன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சரி மார்க்கெட்டு சரி 18,000 விற்றுட்டு இருக்காங்க. நம்ம கடைக்கு வாங்க, ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 14,500 ரூபாய்க்கு இந்த மாடல் கொடுத்துட்ருக்கோங்க. இவ்வளோ பெரிய தார் ஜீப்பு ஆன்லைனில் கொடுக்க முடியாது. நம்ம கடைக்கு வந்து என்னோடய சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ லைக் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெறும் 14,500 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய தார் மாடல் ஜீப்பு நான் கொடுக்குறேங்க. நாங்கள் மார்க்கெட்டில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு தாங்க நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கோம் தார் மாடல். அடுத்து பாருங்கள், அம்மர் மாடல் சின்ன மாடல் பார்த்தோம். அதுலேயே வந்து பெரிய அம்மருங்க. பாருங்கள், ஃபுல்லாக எல்இடி லைட்டு. வண்டி பாருங்கள், வண்டியோட வெயிட் கெப்பாசிட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோங்க. தூக்கவே முடியாது. 2 பேர் கண்டிப்பாக சேர்ந்தா தூக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ வெயிட் உள்ளது. நல்லா ஹெவியான பிள்ளைங்க சரி பெரிய பிள்ளைங்க சரி தாராளமாக ஓட்டலாங்க. 2 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. இதோட வெயிட் கெப்பாசிட்டி 80 கிலோ வரைக்கும் தாங்குங்க. அது இல்லாமல் 5 மோட்ரு, அது இல்லாமல் டிஜிட்டல் இல்லாமல் அட்வான்ஸ் மாடல் பார்க்கவே அட்டகாசமாக இருக்கும் வண்டி உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன் வந்து நம்ம வந்து இப்போ கிரே காமிச்சிருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் இருக்குது, ரெட் இருக்குது, ப்ளூ இருக்குது, கிட்டத்தட்ட 5-6 கலர் ஆப்ஷன் இருக்குது. இது வந்து ஆன்லைன்லேயும் சரி மார்க்கெட்லேயும் சரி 23,000 ரூபாய்க்கு மேலே விற்றுருக்காங்க. 23,000 ரூபாய்க்கு நீங்கள் கூட செக் பண்ணி பார்க்கலாம் ஆன்லைனில். அதை கூட நான் வீடியோவில் காட்டுறேன். நம்ம கடைக்கு வாங்க, வெறும் 18,000 கொடுத்துட்ருக்கோங்க. வெறும் 18,000 கொடுத்துட்ருக்கோம். அதில் இன்னொரு மாடலும் இருக்குது நம்மகிட்ட. 2 மாடல் டைப் ஆஃப் இருக்குது. இது ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா இதுவுமே பாருங்கள், அதே மாதிரி மாடல் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா அதே சேம் சைஸ் தான், சேம் ஃபீச்சர் தான். இதுவுமே 2 to 12 வயசு வரைக்கும் ஓட்டலாம். இது வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 80 கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரே விலையில தான் கொடுத்துருக்கோம். இதில் கலர் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லோ காமிச்சிட்டோம், அதில் ரெட் இருக்குது, ப்ளூ இருக்குது. இது இப்போ இதுவுமே ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 24,000 வரைக்கும் விற்றுருக்காங்க. நம்ம கடையில் பாருங்கள் 18,000 இந்த மாடல் கொடுத்துட்ருக்கோங்க. இது அட்வான்ஸ் மாடல் இல்லாமல் உங்களுக்கு வந்து டிக்கி எக்ஸ்ட்ராவே ஒரு டயர் ஆப்ஷன் நம்ம கொடுத்துருவோங்க இந்த மாடலுக்கு மட்டும். அடுத்து பாருங்கள், இருக்கிற நம்ம கடையில் வந்து பிக்கஸ்ட் ஜீப்புங்க. இதாங்க பிக்கஸ்ட் ஜீப்பு. இது மார்க்கெட்டில் யார்ட்டையுமே இல்லைங்க, நம்ம கடையில் மட்டும் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வண்டியோட வெயிட்டே ஒரு 45 கிலோ வருங்க. அவ்வளோ பெரிய வண்டி. 2 பேர் தாராளமாக உட்காந்து ஓட்டக்கூடிய பர்த் கெப்பாசிட்டிங்க. ஜஸ்ட்டு வண்டி ஆன் பண்ணுற பாருங்க. வண்டி ஆன் பண்ணி ஃபுல்லாக ஃப்ரண்ட் லைட்டு இங்கே பாருங்கள், இதுலையுமே லைட் ஆப்ஷன் ஆன் ஆயிரும். அது மாதிரி அட்வான்ஸ் ஃபீச்சர் உள்ளது. ஃபுல்லாகவே லெஃப்ட் சைடு ஸ்டேரிங் வந்துருங்க. இது வந்து லெஃப்ட் சைடு ஸ்டேரிங்கு. இது வந்து ரைட்டில் ஒரு குழந்தை ஹேண்டில் பண்ணி கூட உட்காந்துக்கலாம். இதில் வந்து ஒரு 8 வயசு குழந்தை உட்காந்தா கூட 6 வயசு குழந்தை தாராளமாக ஓட்டலாம். இதோட ஏஜ் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2 வயசுலேருந்து 14 வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லையும் சரி மார்க்கெட்லையும் சரி 29,000 மக்களை வித்துட்டு இருக்காங்க. நம்ம கடைக்கு வாங்க, ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸாலும் சரி ஆஃபர் ப்ரைஸாலும் சரி வெறும் 20,000 தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் கலர் ஆப்ஷன் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ ரெட்டு பார்க்குறீங்க, ப்ளூ அண்டு கிரே, மொத்தம் 3 கலர் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னோட சேனல் லைக் பண்ணிடுங்க. அது இல்லாமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது மாதிரி பண்ணி நேரில் வரவங்களுக்கு நான் என்னால் என்ன பண்ண முடியுதோ அந்த பெஸ்ட் ப்ரைஸ் நான் கொடுக்குறேங்க. ஏன்னா நம்ம கடையை ஆல்ரெடி ஹோல்சேல் கடை தான். நம்ம கடை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துட்ருக்கோங்க. திருச்சி மட்டும் இல்லைங்க, ஆல் ஓவர் இந்தியாவுக்கு கொடுத்துட்ருக்கோம். கேரளா போயிட்டுருக்கு. இன்னைக்கு கூட கேரளாக்கு 2 வண்டி அனுப்பிட்டோம். கேரளா, பெங்களூரு, கர்நாடகா, அது மாதிரி ஆந்திரா பிரதேஷ், தமிழ்நாடு இல்லாமல் அதர் ஸ்டேட்டும் கொடுத்துருக்கோம். நம்ம மெயினாக வந்து நம்ம கடையை வீடியோ பார்த்துட்டு வெளிநாட்டு கஸ்டமர் நிறைய பேர் லைக் பண்ணி குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்க நினைக்கிறாங்க. அங்கேருந்து வாங்கி அனுப்ப முடியாதவங்க நம்ம கடை வந்து திருச்சி ஏர்போர்ட் கிட்டே இருக்கனால நேரடியாக இங்கேயே ஆர்டர் பண்ணுறாங்க. நம்ம எல்லா ஊருக்கும் அனுப்பி வச்சிருக்கோம். இது வரைக்கும் Singapore, Malaysia, Qatar, Dubai, Saudi, இது மாதிரி அவங்க யூகே முதற்கொண்டுமே அவங்க வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வெளிநாடு கஸ்டமர் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 இயர்ஸாக ஆகிட்டு இருக்கு, ரன் ஆகிட்டு இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லு கவர்மெண்ட்டுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் ஜிஎஸ்டி வச்சு தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா எதுவும் வெளியூர்லேருந்து ஃபோட்டோ செலக்ட் பண்ணி வாட்ஸ்அப் செலக்ட் பண்ணி அட்ரஸ் டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஊர் வீட்டுக்கும் சரி பார்சல் டிரான்ஸ்போர்ட்லையும் புக் பண்ணி அனுப்பிவிட்ருவோம். இது வந்து நம்ம கடை பேரில் பார்த்தீங்கன்னா கரண்ட் அக்கௌண்ட் இருக்குது, கூகுள் பே இருக்குது. அதில் நீங்கள் வந்து அமௌண்ட் போட்டிங்கன்னா நம்ம வந்து பார்சல் டெலிவரி கொடுத்துருவோம். நம்ம அது இல்லாமல் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணி கொடுக்குறோங்க நம்ம கடையில். அது என்ன மாதிரி EMI option? Bajaj EMI. Bajaj card கஸ்டமராக இருந்தீங்கன்னா ஆல்ரெடி கஸ்டமராக இருந்து கார்டு வச்சிருந்து அதை வந்து நம்ம கடையை வந்து ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் மூலமாக ஸ்கேன் பண்ணி எலிஜிபிள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணி தரோம். அது இல்லாமல் கிரெடிட் கார்டு இஎம்ஐ அந்த இது நான் பண்ணுறோங்க. கிரெடிட் கார்டு கஸ்டமர் இருந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம கடையில் நேரடியாக வந்து கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி கூட நீங்கள் இஎம்ஐ பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறைய ஆப்ஷன் கஸ்டமர் நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி மக்களே.